இந்த Arputham Anantham channel நேயர்களுக்கு ஒரு முக்கியமான ரகசியம், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு இது அவசியம் தேவையாக இருக்கும். இந்த திருமணம் ஆகாதவங்க எத்தனையோ வரன்கள் வந்து வந்து தட்டிட்டு போகுது, காரியம் நடக்க மாட்டுது. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே. நீங்கள் என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு தலை குளிச்சுட்டு ரெடியாக பொழுது இறங்கின பிறகு ஒரு ஏழு மணிக்கு கரெக்டாக ஒரு தாம்பாளத்தில் வெள்ளை மொச்சையை பரப்பிடணும். வெண் மொச்சையை பரப்பிடணும். வெள்ளை மொச்சை வாங்கணும். வெள்ளை மொச்சை இருக்குது தனியாக. வெள்ளை மொச்சையை வாங்கி ஒரு சின்ன தாம்பாளத்தில் ஒரு அரை கிலோ மொச்சையை பரப்பிடணும். அந்த மொச்சையில் ஒரு குத்து விளக்கு, அதை விட்டு அந்த இடம் விட்டு அதை சுற்றிலும் மொச்சையை பரப்பிடணும். அந்த நெய் விளக்கு தான் அது. ஒரு ஒரு குத்து விளக்குல ஒரு திரி போட்டால் போதும். ஒரு திரி ஏற்றணும் ஏற்றணும். அந்த தாம்பாளம் எதில் இருக்கணும்னா கோதுமையில் இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. கோதுமை இருக்கு இல்லையா, கோதுமையை பரப்பிடணும். கோதுமையை பரப்பி முழு, நான் அந்த பச்சை கோதுமையை தான் சொல்கிறேன், வேக வச்சதெல்லாம் போட்டுறாதீங்க. கோதுமையை பரப்பி கோதுமை மேலே தாம்பாளம் இருக்கணும். தாம்பாளத்துக்குள்ளே வெள்ளை மொச்சை இருக்கணும். அதுதான் விஷயம். இந்த கோதுமை போடுறீங்கள, கொண்ட கடலையும் அதில் கருப்பு கொண்ட கடலையும் சேர்த்து போட்டுருங்க. அதில் அது மேலே தாம்பாளத்தை வைங்க. அதுக்குள்ளே வெள்ளை மொச்சையை போட்டு வெள்ளை மொச்சைக்கு உள் சென்டரில் தான் விளக்கு, குத்து விளக்கு. ஒரு சின்ன குத்து விளக்கு இருந்தால் போதும். குத்து விளக்கு தான் முக்கியம். அது எவர் சில்வர் குத்து விளக்காக இருந்தாலும் சரி, பித்தளை குத்து விளக்காக இருந்தால் நல்லது, இல்லை இல்லாட்டி பரவாயில்ல. எவர் சில்வர்னால் ஓகே தான். சின்ன குத்து விளக்கு. அதில் நெய் தீபம் தான், நெய் ஊற்றி, சுத்தமான நெய் வாங்குங்க, நெய் ஊற்றி தீபம் போட்டுருங்க. இந்த தீபம் வெள்ளிக்கிழமையில் ஒரு ஏழு மணிக்கு ஏற்றுனீங்கன்னா அதிகாலை ஆறு மணி அந்த விடிகிற வரைக்குமே அணையக்கூடாது. அணையாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இதை ஏற்றிட்டு உங்களுடைய வேண்டுகோள் மட்டும் வச்சு எவ்வளோ நேரம் உங்களால் வேண்டிக்க முடியுமோ. இது யார்கிட்ட வேண்டணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய படத்தை வச்சிடணும். சயன கோலத்தில் இருக்கார்ல ஸ்ரீரங்க ரங்கநாதர், அவர் படம் தான் வைக்கணும். அங்கே ஆண் பெண் ரெண்டு பேரும் வச்சு இதை நீங்கள் வேண்டுகோள் வைங்க. நான் வேற ஓப்பனாக பேசுங்க அவர்கிட்ட போய். அவர்கிட்ட எவ்வளோ நேரம் பேசணும்னு பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி எனக்கு திருமணம் நடக்கணும், ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் சொல்கிறேன், நல்லபடியாக காரியம் நடக்கணும்னு வேண்டிட்டேன். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பாக செய்யுங்க. வேண்டிக்கிட்டே வாங்க. வேண்டி முடித்த பின்னால் இரவு காலையில் அந்த விளக்கெல்லாம் அணையுதுல, இதையெல்லாம் எடுத்து அதை பயன்படுத்துனீங்கன்னா திரும்ப அதை பயன்படுத்தக்கூடாது. இதையெல்லாம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், தலையை சுற்றி ஆற்றுல கொண்டு போய் விட்டுறணும். ஓடுற தண்ணியில் விடணும். அப்படி முடியலை அப்படின்னு சொன்னால் எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சுருந்து எப்போ கல்யாணம் நடக்க போதோ அந்த டைமில் கொண்டு போய் ஆற்றுல விட்டுருவான். வச்சிருக்கிறத விட கொண்டு போய் விட்டுறது நல்லது. இல்லை முடியலைன்னா வீட்டுக்கு வெளியில் ஒரு இடத்துல வச்சுருங்க. ஆனால் திரும்ப அதை பயன்படுத்தக்கூடாது. சரிதானா? இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சீக்கிரமாக ஆண் பெண் இடுவதற்கும் எனக்கு தெரிஞ்சு ஏழு வாரத்துக்குள்ளேயே காரியம் நல்லபடியாக திருமணம் நடக்கும். செய்து பாருங்கள் நண்பர்களே, அற்புதம். அதுக்கு முன்னால் இன்னொரு விஷயம், இவ்வளவும் சொல்கிற எங்களுடைய சேனலை சேனலை நீங்கள் லைக் லைக் பண்ணணும். சரியா? ஆக லைக் பண்ணால் பைக் தேகத்தில் இந்த காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். லைக் பண்ணுங்க. இந்த இது வந்து தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். Arputham Anantham.